யாழ்பாணத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Le Blanc-Mesnil வசிப்பிடமாகவும் கொண்ட சதிஸ்குமார் கனகலிங்கம் 8-4-2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற கனகலிங்கம் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், கே.வா பெர்னாண்டோ வினி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெனி அவர்களின் அன்பு கணவரும், ஜெய்சன், ஜெசியா, ஜுவனா, யாயல் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விஜயகுமார், ஜெயக்குமார், பிறேம்குமார், ராஜகுமார், காலஞ்சென்ற குமுதா, சுரேஸ்குமார் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பார்வைக்கு 20-4-2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை ஃபியூனரேரியம் 83 BD Robert Balanger France என்னுமிடத்தில் வைக்கப்பட்டு பின்னர் 21-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை ஃபியூனரேரியம் 83 BD Robert Balanger France என்னுமிடத்தில் வைக்கப்பட்டு பின்னர் பார்வைக்காக 23-4-2024 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை ஃபியூனரேரியம் 83 BD Robert Balanger France என்னுமிடத்தில் வைக்கப்பட்டு பின்னர் 24-4-2024 புதன்கிழமையன்று முற்பகல் 10 மணி தொடக்கம் பிற்பகல் 12 மணி வரை ஃபியூனரேரியம் 83 BD Robert Balanger France என்னுமிடத்தில் வைக்கப்பட்டு அன்னாரின் நல்லடக்கம் 24-4-2024 புதன்கிழமை அன்று பிற்பகல் 1:30 மணியளவில் சிமெட்ரி டு பிளான்ஸ் மென்சில் பிரான்ஸ் என்னுமிடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி ஜெனி 33646820 377. சகோதரன் சுரேஷ் 3361099214 3.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.